Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம்.
Aishutte Channel.
நமக்கு இருக்கக்கூடிய கடுமையான பித்ரு தோஷத்தை நீக்கி நன்மை உண்டாக்கக்கூடிய ஹோமம் தான் தில ஹோமம். இந்த ஹோமத்தை நாம் எவ்வாறு எங்கே செய்ய வேண்டும், இதை செய்வதற்குண்டான உகந்த நேரம் என்ன, இது போன்ற பற்பல விஷயங்களை இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தில ஹோமம் என்பது பித்ரு தோஷம் நீங்கவும் மூதாதையர்களின் ஆசீர்வாதத்தை பெறவும் செய்யப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறை. கருப்பு எல்லை முக்கிய பொருளாக கொண்டு அக்னியில் ஹோமம் செய்யப்படும். இது பித்ரு தோஷத்தால் ஏற்படும் குழந்தையின்மை, கர்ப்பம் தங்காமல் இருத்தல் போன்ற தோஷங்களை போக்கவும் இதை செய்வார்கள். தில ஹோமம் செய்வதன் மூலம் பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்துல அமைதியானது உண்டாகும். தில ஹோமம் மூலம் மூதாதையர்களின் ஆசிர்வாதத்தை பெற்று அவர்களின் வழிகாட்டுதலை நம்மால் பெற முடியும்.
Aishutte Channel.
பித்ரு தோஷம் காரணமாக குழந்தையின்மை உள்ளவர்கள் தில ஹோமம் செய்வதன் மூலம் குழந்தை பாக்கியத்தை பெறலாம். தில ஹோமம் பித்ருக்களின் ஆத்மாக்கள் நிம்மதியாக மோட்சம் அடையவும் அவர்கள் ஆசிர்வாதம் தருவதையும் உறுதி செய்கிறது. முறையாக தில ஹோமம் செய்வதன் மூலம் பித்ரு தோஷத்தால் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கி குடும்பத்தில் நல்லிணக்கம், சந்தோஷம், வளம், ஆரோக்கியம் போன்றவை ஏற்படும். தில ஹோமம் பித்ருக்களின் ஆத்மாக்களை அமைதிப்படுத்தவும் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்க வழிவகுக்கவும் செய்யப்படுகின்றது. யாரெல்லாம் தில ஹோமம் செய்யலாம் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். மிக கடுமையான பிதுர்தோஷம் உடையவர்கள் ராமேஸ்வரம் சென்று தில ஹோமம் செய்வது அவசியம். இந்த தில ஹோமம் வேதம் அறிந்த பண்டிதர்களால் செய்ய வேண்டும். தில ஹோமம் எனப்படுவது நெல்லையும் எல்லையும் கலந்து செய்யப்படும் ஹோமமாகும்.
Aishutte Channel.
திலம் என்றால் எள் என்று அர்த்தம். தில ஹோமம் செய்பவர்கள் அன்று இரவு ராமேஸ்வரத்தில் தங்க வேண்டும். சிரத்தையுடன் செய்தால்தான் முழு பலனும் கிடைக்கும். திலஹோமம் முடிந்து பிண்டங்களை கடல் நீரில் கரைக்கும் போது கருட பகவான் அங்கு வட்டமிட வேண்டும். இந்த சம்பவம் நிகழ்ந்தால்தான் மகாவிஷ்ணு நம்மை ஆசீர்வதிப்பதாக அர்த்தம். வைணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் ராமேஸ்வரம் அருகில் உள்ள திருப்புல்லானி கரையில் திலஹோமம் செய்து பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். கேரளாவில் திருவனந்தபுரம் அருகில் உள்ள சுராம சேத்திரம் என்ற தலம் உள்ளது. அங்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். வாழ்வில் ஒவ்வொருவரும் ஒரு தடவையாவது காசி, கயா, ராமேஸ்வரம் சென்று பிதுர்ஹோமம் செய்ய வேண்டும். Thila Homam என்பது கருப்பு எல்லை முக்கிய திரவியமாக பயன்படுத்தி அக்னியில் நடத்தப்படும் ஒரு கர்ம சடங்கு முறையாகும். இது நமது முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையவும் அவர்களின் ஆசிகளையும் வழிகாட்டுதல்களையும் பெறவும் நடத்தப்படுகின்றது. இந்த ஹோமம் மறைந்த முன்னோர்களின் ஆன்மாவை சமாதானப்படுத்தி அவர்களுக்கு அமைதி, நலன் மற்றும் முக்தி அளிக்க உதவுகின்றது. நமது முன்னோர்களின் ஆன்மாக்கள் நமது வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கின்றது என்பது ஒரு நம்பிக்கை. தில ஹோமம் மூலம் நமது முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும், அவர்களிடமிருந்து ஆசிகளை பெற்று வாழ்க்கையில் நன்மைகள் மற்றும் மேம்பாடு அடைய முடியும். இதன் மூலம் பிரேத தோஷம் மற்றும் பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபட்டு மறைந்த முன்னோர்கள் நல்ல கதி அடைய உதவுகின்றது. தில ஹோமம் நமது முன்னோர்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு வழியாகவும் அவர்களின் பிரச்சனைகளை தீர்க்கவும் அவர்களின் ஆசிகளை பெற்று வாழ்க்கையில் அனைத்து தடைகளையும் விலக்கி நலமுடன் வாழ உதவுகின்றது. இந்த தில ஹோமத்தை புனித ஸ்தலத்துல செய்தால் உங்கள் கர்ம வினைகளும் உங்கள் முன்னோர்களின் கர்ம வினைகளும் நிவர்த்தி பெற உதவுகின்றது. இந்த ஹோமத்தில் பங்கேற்பவர்களுக்கு சில நன்மைகளானது கிடைக்கின்றது. பிரேத மற்றும் பித்ரு தோஷத்தை நீக்கி வெற்றியும் செழிப்பையும் பெற முடிகிறது. அகால மரணம் அடைந்த முன்னோர்களின் ஆன்மாவிற்கு மோட்சம் அளிக்க உதவுகின்றது. சாபங்கள், துக்கங்கள் மற்றும் பிரச்சனைகளை தீர்க்க உதவுகின்றது. திருமண தடைகள் மற்றும் குழந்தை பேறு பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகின்றது. ஹோமம் செய்ய உகந்த இடம் கடற்கரை மற்றும் மத சடங்குகள் நடைபெறும் பிற புனித ஸ்தலங்கள். இதை பிரம்ம முகூர்த்த நேரத்துல, அதாவது சூரிய உதயத்திற்கு முன் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய காலை நேரத்துல இந்த தில ஹோமத்தை நாம் செய்யலாம். சனிக்கிழமைகள்ல குறிப்பாக பரணி நட்சத்திரம், தேய்பிறை அஸ்தமி மற்றும் அமாவாசை திதிகள்ல செய்வது ரொம்பவே விசேஷம். இந்த தில ஹோமத்தை நம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது செய்தோமே என்றால் கர்ம வினைகளால் வாழ்க்கையில் ஏற்படும் முன்னோர்களின் பித்ரு தோஷம், தடைகள் மற்றும் சிக்கல்களை அகற்றி முன்னோர்களின் ஆசிர்வாதங்களை பெற்று வாழ்க்கையின் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெற உதவுகின்றது. இப்படியாக இறந்த நம் முன்னோர்களுக்கு திலஹோமம் செய்தோமே என்றால் பித்ரு தோஷ நிவர்த்தி மூலம் ஆன்மாக்களுக்கு விடுதலை அளித்து எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி முன்னோர்களின் ஆன்மாக்கள் இறைவனடி சேர இந்த ஹோமமானது உதவுகின்றது. ரொம்பவே சக்தி வாய்ந்தது இந்த திலஹோமம். அதனால முன்னோர்களின் ஆசிர்வாதத்துடன் குடும்ப நலன், கடன் தீர்வு மற்றும் ஆன்மீக அமைதியை அடைய இந்த ஹோமத்தை குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கடற்கரை மற்றும் மத சடங்குகள் நடைபெறக்கூடிய பிற இந்த புனித ஸ்தலங்கள்ல நாம் செய்தோமே என்றால் நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் நீங்கி நன்மைகள் உண்டாகும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.